வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் எப்படி நம்ம பாஸ்போர்ட்டை ரினியூவல் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ மூலமாக ஃபுல்லாக சொல்ல போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரைய பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோங்கிறது உங்களுக்கு தெரியும். சிங்கப்பூரில் வந்து பாஸ்போர்ட்டை வந்து நீங்கள் ரினியூவல் பண்ண போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி போகணும். அந்த அப்பாயின்மெண்ட்டை எப்படி நம்ம ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ மூலியமாக ஃபுல்லாக சொல்ல போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதை வந்து நீங்கள் வெளில வந்து அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுறதுக்கு நீங்கள் வெளில போய்ட்டு அவங்க வந்து 40 வெள்ளி வரைக்கும் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அதை நம்ம வந்து ஃப்ரீயாகவே ஆன்லைன் மூலியமாக நம்மளே வந்து அப்பாயின்மெண்ட்டை வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படிங்கிறத நான் வந்து வீடியோ மூலியமாக தெளிவாக சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து உங்கள் மொபைலில் உள்ள க்ரோம் ப்ரௌசரை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு அதில் வந்து எப்படி நீங்கள் வந்து டைப் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பிஎல்எஸ் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு போட்டு உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனோட்டி இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்டில் உள்ளதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. கிளிக் பண்ணி உள்ளே வந்தோட்டி இந்த மாதிரி தான் வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குல்ல, புக் ஆன் அப்பாயின்மெண்ட்டு, இதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனோட்டி இந்த மாதிரி தான் வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து இந்த எண்டுங்கிறது இருக்குல்ல, இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. BLS India appointment system in Singapore அப்படின்னு இருக்குல்ல, இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து சைன்அப் பண்ணி உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து சைன்அப் பண்ணிங்கன்னா ஒரு மெயில் ஒன்று இமெயில் வந்து அனுப்பிச்சி விடுவாங்க. அதில் வந்து ஒரு லிங்க் இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் புக் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அக்கௌண்ட்டை வந்து நம்ம க்ரியேட் பண்ணிக்கணும். அது எப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைன்அப்புங்கிற ஆப்ஷன் இருக்குல்ல, இதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உள்ளே வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் your account, first நம்ம அக்கௌண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம வந்து அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ண முடியும். முன்னாடி வந்து வேறு மாதிரி இருந்துச்சு, நம்ம டேரெக்டாக வந்து புக் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ அப்டேட் பண்ணிட்டாங்க இந்த வெப்சைட்டில். ஸோ அதனால் நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து நம்மளுடைய இதெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணுற மாதிரி இருக்குது. இதை நீங்கள் வெளியில் பண்ணிங்கன்னா 40 வெள்ளி வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நம்மளே வந்து ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி டேரெக்டாக போகலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இமெயில் அட்ரஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். மெயில் ஐடியை கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து அப்ளிகேண்ட் ஃபஸ்ட் நேம், இதில் வந்து உங்களுடைய நேமை வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் நம்பர், அது கீழே இருக்குல்ல பாஸ்போர்ட் நம்பரை வந்து இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து நம்ம சிங்கப்பூரில் உள்ள மொபைல் நம்பர் தான் அதை வந்து இதில் என்ட்ரு பண்ணணும். அதுக்கப்புறம் கண்ட்ரி கேட்பாங்க, எந்த கண்ட்ரினா சிங்கப்பூர் தான். அடுத்து வந்து நேஷ்னாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்தியான்னு கொடுத்துக்கணும். இதில் தான் நம்ம வந்து இந்தியான்னு கொடுக்கணும்.
கொடுத்துட்டு இதில் வந்து கேப்சாவை வந்து என்ட்ரு பண்ணிட்டு ரிஜிஸ்டர் கொடுத்தீங்கன்னா இமெயில் ஐடிக்கு ஒரு லிங்க் ஒன்று வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா ரிஜிஸ்டர் ஆயிரும். அதிலேயே வந்து உங்களுக்கு வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு ரெண்டுமே கொடுத்துருவாங்க. ஸோ அந்த ஐடியை வச்சு தான் நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் வந்து புக் பண்ண முடியும். நம்ம ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மெயில் வந்து வரும், இமெயிலு. இதில் வந்து நம்ம கிளிக் ஹேர்னு கொடுத்து நம்மளுடைய இதை வெரிஃபிகேஷன் பண்ணிக்கணும். இதை கிளிக் ஹேர்னு கொடுத்தீங்கன்னா இன்னொரு மெயில் வந்து நமக்கு வந்து ரிஷ்யூ ஆகும். அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, you can now book your appointment slot, click here to book your appointment அப்படின்னு இருக்குல்ல, இதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போனதுக்கப்புறம் நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் புக் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம இந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போய்க்குவோம். உள்ளே போனோட்டி நம்மளுடைய அப்பாயின்மெண்ட் வந்து டேரெக்டாக புக் பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் சென்டர் வந்து ஃபஸ்ட்டு கேட்பாங்க. அதை எங்கேங்கிறத நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து லிட்டில் இந்தியா வந்து செலக்ட் பண்ணிக்குவோம். அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட்னு இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா பாஸ்போர்ட் அப்படின்னு இருக்குல்ல, இதை வந்து சூஸ் பண்ணிக்கணும். சூஸ் பண்ணிங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் அப்படின்னு வந்து கொடுத்துட்டு இது பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய அப்பாயின்மெண்ட் ஸ்லாட் வந்து எப்போங்கிறது இருக்குது அப்படிங்கிறத வந்து காட்டுவாங்க. இதில் வந்து ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலரில் இருக்குல்ல அப்பாயின்மெண்ட் அவைலபிள், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ரெட் கலரில் உள்ளதெல்லாம் புக்கிங் ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ க்ரீன் கலரில் உள்ளதை கிளிக் பண்ணோம்னா நமக்கு வந்து என்னென்ன டேட்டில் இருக்குது அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 18ஆம் தேதி வரைக்கும் நம்ம வந்து 18ஆம் தேதி வந்து சூஸ் பண்ணிக்குவோம். அடுத்து நார்மல் டைம் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணும்போது நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தோம்ல, அது அப்படியே சிங்க் ஆகி இதில் வந்துடும். நம்மளுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இதில் வந்து வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு எந்த ஸ்லாட்டு அப்படிங்கிறத வந்து இதை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்குவோம். இதில் வந்து உங்களுக்கு எந்த டயத்தில் வந்து போகணும் அப்படின்னு விருப்பம் இருக்கோ அந்த டயத்தில் நீங்கள் வந்து போய்க்கலாம். இதில் வந்து நம்ம இப்போ ஃபஸ்ட்டு உள்ளதை செலக்ட் பண்ணிக்குவோம். அடுத்து வந்து கீழே வந்து டேட் ஆஃப் பர்த்தை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்னவோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்ததுக்கு அப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு இருக்குல்ல, இதில் வந்து passport renewal அப்படின்னு வந்து சும்மா என்ட்ரு பண்ணிட்டு கீழே வந்து புக் now அப்படின்னு வந்து கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் அடுத்து வந்து புக் now கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆயிரும். இதை வந்து நீங்கள் வந்து பிடிஎஃபாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். கீழே வந்து பிரிண்ட் your appointment லெட்டர்னு இருக்குல்ல, இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா பிடிஎஃப்பை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை வந்து டவுன்லோட் பண்ணோட்டி உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வரும், அப்பாயின்மெண்ட் டீட்டெயில்ஸு. ஸோ நம்ம எந்த டேட்டில் கொடுத்துருக்கோமோ அந்த டேட்டை அந்த டயத்துக்கு நீங்கள் வந்து போனீங்கன்னா ஈஸியாக வந்து ரினியூவல் பண்ணிக்கலாம் நம்மளுடைய பாஸ்போர்ட்டை.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வந்து பாஸ்போர்ட் வந்து ரினியூவல் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.